வணக்கம். Viduthalai Rajendran. நவம்பர் இருபத்தி ஆறு, நவம்பர் இருபத்தி ஏழு இரண்டு நாட்களும் வரலாற்று குறிப்பில் பதிந்துவிட்ட நாட்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள்தான் Periyar இந்திய அரசியல் சட்டத்தில் சாதியை பாதுகாக்கும் பிரிவுகளை எரிக்கும் போராட்டத்தை நடத்திய நாள். பெரியாரின் ஆணையை ஏற்று பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் அரசியல் சட்டத்தை கொளுத்தினார்கள். மூவாயிரம் பேர் கைதானார்கள். அவர்கள் ஆறு மாதத்திலிருந்து இரண்டு ஆண்டுகள் வரை எதிர் வழக்காடாமல் கடும் சிறைக்காவல் தண்டனையை ஏற்றார்கள். சிறைக்குள்ளே இரண்டு பேர் மரணமடைந்தார்கள். விடுதலையாகி ஒரு மாதத்திற்குள் பதினெட்டு பேர் மரணமடைந்தார்கள். இதில் சாதி ஒழிப்புக்காக களப்பணியானவர்கள் மொத்தம் இருபது பேர். பலர் குடும்பங்களை இழந்து தவித்தார்கள். Periyar நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை தேர்வு செய்ததற்கு காரணம், இந்திய அரசியல் நிர்ணய சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள்தான் இந்திய அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாளாகும். அது சட்ட நாளாக அனுசரிக்கப்படுகிறது. எனவே அந்த நாளில்தான் ஜாதியை பாதுகாக்கின்ற சட்ட பிரிவுகளை கொளுத்துகின்ற போராட்டத்திற்கான நாளாக Periyar தேர்வு செய்தார். மற்றொரு வரலாற்று குறிப்பு, இலங்கையில் சிங்கள பேரினவாத அரசின் கீழ் தமிழர்கள் அடிமைகளாக இருக்க முடியாது. இலங்கை பேரினவாத சட்டம் என்பது தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுகிறது. எனவே தமிழ் இனத்திற்கான தாயக விடுதலை போராட்டத்தை நாங்கள் தொடங்குகிறோம் என்று அறிவித்து ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நடத்தி மா வீரராக களத்தில் நின்ற தமிழ் ஈழத்தினுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் பிறந்த நாளும் நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள்தான். நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் பிரபாகரன் துவங்கிய ஈழ விடுதலை போராட்டத்தில் களமாடி உயிர் நீத்த மா வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று பிரபாகரனால் அறிவிக்கப்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து பின்பற்றப்படுகின்ற மா வீரர் நாள் உலகம் முழுதும் நினைவு கூறப்படக்கூடிய நாள் நவம்பர் இருபத்தி ஏழாம் நாளாகும். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மற்றொரு முக்கியத்துவம் உண்டு. இந்திய வரலாற்றிலேயே முதல் முதலாக மத்திய அரசு பதவிகளில் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை வேலைவாய்ப்பில் வழங்கி அதன் காரணமாக பார்ப்பன மதவாத சக்திகளால் பதவியிலிருந்து விரட்டப்பட்ட சமூக நீதி காவலர் வி பி சிங் அவர்கள் மரணமடைந்த நாள் இந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் என்பதும் நினைவு கூறத்தக்கதாகும். ஆக அடிமையாக ஒரு அரசியல் சட்டத்தின் கீழ் வாழ மாட்டோம் என்று பிரபாகரன் விடுதலையை துவக்கிய அந்த நாளும், இந்திய அரசியல் சட்டம் ஜாதியை பாதுகாக்கிறது என்று Periyar எந்த அரசியல் சட்டத்தை கொளுத்தினாரோ அந்த நாளும், சமூக நீதி என்பதுதான் உண்மையான ஜனநாயகம், எந்த ஒரு நாட்டிலும் மக்களுடைய உரிமைகளை அடக்கி ஒடுக்கி வைத்துவிட முடியாது என்பதற்காக சமூக நீதியின் கதவுகளை திறந்துவிட்ட வி பி சிங் அவர்கள் நினைவு நாளும், இந்த இன விடுதலைக்கான போராட்டத்தில் உயிர் நீத்த சாதி ஒழிப்பு மாவீரர்கள், ஈழ விடுதலைக்காக அர்ப்பணித்த விடுதலை புலி வீரர்கள், இவர்கள் அனைவரையும் நினைவு கொள்கிற வரலாற்று குறிப்பு நாளாக, குறிப்பாக மானுடத்தின் சமத்துவத்தை நோக்கி பயணித்த லட்சிய போராளிகளின் நினைவுகள் நாட்களாக இந்த நவம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அமைந்திருக்கிறது. அவர்கள் அனைவருக்கும் நமது வீர வணக்கம்.